கான்ட்ராஸ்டா கூட நீங்க வந்து வியர் பண்ணிக்கலாம். இதான் இந்த சாரியோட முந்தான வந்துட்டு இந்த பிளவுஸ் வந்து இப்படி போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிருக்கோம். இப்படி இல்ல உங்ககிட்ட ஆரி பிளவுஸ் இருக்கு, இல்ல நீங்க ஆரி பிளவுஸே வந்து ஸ்டிச் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா தாராளம் நீங்க அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இதோட முந்தானை டிசைனை வந்து பார்க்கலாம். வாவ், இது வந்து ஃபோர் கலர்ஸ்.
Four colour,
இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் Colours.
three colour.
ஒரே கலர் தான். ஒரே கலர்ல எத்தனை பீசஸ் வேணாலும் உங்களுக்கு வந்துட்டு வாங்கிக்கலாம். முந்தானை காமிச்சிடலாம். வாவ், இதோட முந்தானை பொசிஷன் அதே தான் இல்ல. இப்ப இந்த சாரியோட அவுட்லுக் இதை வந்து வியர் பண்ணா ஒரு மாடல் வியர் பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் அத்தனையுமே இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குல்ல, டபுள் கலர்ல வந்துட்டு வந்துடுது. நாங்களாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சாரிக்கு வந்து இந்த பிளவுஸ் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஹாய் ஹாய் ஐஷு, வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
எப்படிடா இருக்கேன்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பர் சூப்பரா இருக்கேன்டா. ஆஹ் இவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா ஐஷு. லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். மக்கள் உங்களுக்கு எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தாங்க?
ரொம்ப சூப்பராக இருக்கு, கலெக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை விட நியூ கலெக்ஷன் இந்த தடவை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாரும் நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் கொடுங்க.
ஓகே, ஸோ லாஸ்ட் டைம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்களா? இந்த தடவை அதை விட இன்னும் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்களா. அண்ட் இவங்களோட கலெக்ஷன்ஸ் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ட்ரெண்ட்ஸ்.
Friends,
Sri trends அப்படிங்கிற நேம்ல ஹோம் ஸ்டைல் பொட்டிக்கா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. Exclusive for khadi khadi and mulmul items மட்டுமே தான் இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்ரீ ட்ரெண்ட்ஸ்ல நீங்க வந்துட்டு ஒரு பார்சல் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல வீடியோ, அதாவது என்னப்பா video must, parcel opening video கண்டிப்பா must
parcel opening video, opening video. Any damage இருக்கு, ஒரு ஒரு கலர் மாற்றி அனுப்பியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பார்சல் ஓப்பனிங் வீடியோ ரொம்ப மஸ்ட்டு.
மஸ்ட். ஓகே, ஸோ ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி இருக்குன்னா ஓப்பனிங் வீடியோ வந்து கேட்குறாங்க. அண்ட் வந்துட்டு
வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க.
ம்
அண்ட் அவைலபிள் செக் பண்ணிக்கோங்க.
ஓகே, வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க.
ம்
அவை அவங்களோட வந்துட்டு வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஸ்ட்ரீட் ட்ரெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். அண்ட் சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு வந்து கொரியர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
பார்த்துலாம்.
என்ன பிரைஸ்ல இருந்து பார்க்க போறோம்?
இப்போ three fifty plain saree three ஃபிஃப்டிலேருந்து with ப்ளவுஸோட தனியாக.
ஓகே, சூப்பர், பார்த்துடலாம்.
ம்
பார்க்குறது நம்ம வந்து பிளைன் சாரி தாங்க. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா இதுல டாசல்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பாக்குறதே வந்து டிஃப்ரெண்டான ஒரு கலர். இது சாரியோட பிரைஸ் என்னப்பா?
Three fifty,
Three fifty rupees. நாங்களாம் வந்து சும்மா ரேண்டமா நாங்க வந்து பிளவுசஸ் வந்து நாங்களாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம். பிளவுஸோட பிரைஸ் என்ன?
one thirty, thirty,
One thirty rupees. அப்போ three fifty plus one thirty four eighty ருபீஸ்க்கு நீங்க வந்துட்டு வாங்கிக்கலாம்.
ஒரு ஃபோர் எயிட்டி கூட
இல்ல எனக்கு சாரி மட்டும் போதும் அப்படின்னா நீங்க வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இல்ல பிளவுஸும் சேர்த்து வேணும்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ். இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிடலாமா?
ஓ
அண்ட் இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்க எடுத்து வைக்கிறோம் பாருங்க. சூப்பரான கலர். சும்மா நாங்களாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சாரிக்கு வந்து இந்த பிளவுஸ் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சாரியோட பிரைஸ் வந்து முன்னூத்தி ஐம்பது, பிளவுஸோட பிரைஸ் வந்து நூத்தி முப்பது மட்டுமே. எவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. செம்ம அஃபோர்டபுள்ங்க. எல்லாமே நார்மல் வாஷ் தானேடா நமக்கு?
ஆமாம், நார்மல் வாஷ் மட்டும்தான், வாஷிங் மிஷின் ப்ரிப்பேர் கிடையாது.
ஓகே, இப்போ இந்த பிளவுசஸ் போக உங்களுக்கு வந்து பிளவுசஸ் வந்து செப்பரேட்டா வேணும், எனக்கு வேற ஒரு கலர் வேணும்னாலுமே இந்த மாதிரி உங்ககிட்ட பிளவுசஸ் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. மீட்டர் எவ்வளவு இருக்கும் blouse metre?
One metre ம்
One metre இருக்கும். நூத்தி முப்பது ரூபா மட்டும். இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஷ்யூ சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து டபுள் கலர்ல வரும். ஸோ இந்த போன்ல பாருங்களேன், இந்த இமேஜ்ல இருக்கிற மாதிரி சேம் பீஸ் தான் இப்போ நம்ம பாக்குறது. என்னடா இதோட பிரைஸ் என்னடா?
Five double nine.
Five double நைனுக்கு சூப்பரான ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் சாரி தான். இந்த சாரியை நாங்க இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ஜஸ்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இதோட ஃபுல் வியூ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு டபுள் கலர்ல வந்துட்டு வந்துடுது. இது எப்படினாலும் கட்டிக்கலாம்ல, மேல ஆஷ் கீழே வந்து கோல்டன் அந்த மாதிரி.
கீழே பண்ணிக்கலாம்.
சரி, அப்படியே திருப்பி காமிச்சிடலாமா? பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்ப நீங்க வந்து சாரி மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்க பாருங்களேன், இந்த சாரி இருக்கா? சோ இந்த சாரிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிளவுஸ் வேணும்னாலும் தனியா வாங்கிக்கலாம். பிளவுஸோட piece price one thirty, சாரியோட price Five double nine சாரியோட பிரைஸ் மட்டும்.
One thirty. Five double nine.
இப்போ பிளவுஸ் வேணும் அப்படின்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதை பாருங்களேன். ஸோ இந்த கலர் பாருங்க. நாங்க வந்து சும்மா ஒரு நாலஞ்சு பீசஸ் வந்து நாங்க வந்துட்டு இந்த பிளவுஸ் வந்து இப்படி போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிருக்கோம். இப்படி இல்ல உங்ககிட்ட ஆரி பிளவுஸ் இருக்கு, இல்ல நீங்க ஆரி பிளவுஸே வந்து ஸ்டிச் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா தாராளம் நீங்க அந்த மாதிரி கூட பண்ணி சாரிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு பிளவுஸ் வந்து நாங்க வந்து பேர் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அது வந்து டபுள் கலர்.
ஆமாம், சிங்கிள் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு பீசஸ் மட்டும் டபுள் கலர் இருக்குது.
ஒரு ஒரு சில சாரீஸ் வந்து டபுள் கலர் இருக்கும்,
மற்ற எல்லாமே சிங்கிள் கலர்ஸ் தான்.
மத்த எல்லாமே சிங்கிள் கலர் இருக்கும்.
ம்
ஓகே, இது பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. இதுலயே வந்து கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் காமிச்சிடலாமா?
ஓ
ஓகே, இங்க பாருங்க. பிளவுஸ் வந்து ஜஸ்ட் நாங்களா வந்துட்டு ரேண்டமா நாங்க எடுத்து வச்சது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டபுள் கலர். இந்த சாரி இந்த சாரிலாம் சிங்கிள் கலர் தானடா?
ஆமாம், சிங்கிள் கலர். இது சிங்கிள் கலர், இது double colour.
இதெல்லாம் வந்து double colour. Okay, and இதுவுமே சிங்கிள் கலர் தான்.
Single colour,
நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
single colour.
சாரியோட பிரைஸ் வந்து just five double Nine மட்டும்தான்.
Double nine.
இப்போ பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் வாங்கிக்கலாம். இல்லை டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர்ல ஆ சூப்பரா இருக்கு.
Yeah, biscuit கலர்னு சொல்லுவாங்க.
இது வந்து டபுள் கலரா சிங்கிள் கலரா?
Single colour.
Single colour. ஒரு சில சாரீஸ் மட்டும்தான்.
மற்ற எல்லாமே சிங்கிள் கலர். ஆமாம்.
ஓகே, கலர்ஸ் எல்லாமே அடி டக்கரா இருக்குங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க தாராளம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நல்ல ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் இப்ப பாக்கிறது காதி பை காதி சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வித் ரன்னிங் பிளவுஸோடய இந்த சாரியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த சாரியோட அவுட்லுக் இதை வந்து வியர் பண்ணா ஒரு மாடல் வியர் பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் அத்தனையுமே இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குல்லடா, இருக்கு.
ம்
இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே இப்ப காதி பை காதி சாரீஸ் எல்லாமே இப்ப பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சாரி ஓபன் பண்ணி காமிக்கலாமாடா?
ஓ
ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரீ. உங்களுக்கு வந்து பிளாக் வித் உங்களுக்கு ஒரு மாதிரியான மெரூன் ஷேட்ல இருக்கக்கூடிய ஒரு கலர். அண்ட் இதை ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்றதுக்கே எவ்வளோ சாஃப்டியா செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகான இது வந்து ஹோல் பாடி ஃபுல்லா இந்த டிசைனடா.
ஆமாம், ஹோல் பாடி ஃபுல்லாக அந்த டிசைன் தான்.
ஓகே, இதோட பல்லு டிசைன் காமிச்சிடலாமா?
இது வந்து பல்லு டிசைன். டசல் வந்து பல்லு டிசைன்.
ஓகே, டசல் இருக்கிறது பல்லு டிசைன்.
பல்லு
இதை பார்க்கறது ஐஷு சொன்னாங்க, சாரி யாரும் பார்த்தா எடுக்க மாட்டாங்க, ஆனா ஒரு தடவை எடுத்துட்டு போய் கட்டிட்டாங்கன்னா டெஃபினெட்லி இந்த சாரியை வந்து அவங்க வாங்காம இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அடி டக்கரான ஒரு சாரிங்க இது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். எவ்வளவு கலர்ஸ் எல்லாமே நாங்க ரெண்டு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கிறோம். இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாரி ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இந்த சாரி ஃபேப்ரிக்கை தொட்டு பாத்தீங்கன்னா அப்பா எப்படிராப்பா இப்படிலாம் சாரி வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான மல் khadi one twenty counts without blouse. இது இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த சாரில வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்டர் தாங்க ஹைலைட். இது மாதிரி எல்லா சாரீஸுமே உங்களுக்கு வந்து பார்டர்ஸ் இருக்கும். இந்த லைட்டா ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறாங்க பாத்தீங்களா? இந்த சாரிலையும் இந்த மாதிரி பார்டர் இருக்கா? அண்ட் ஐஷோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த சாரிலுமே பாருங்க இந்த மாதிரியான பார்டர்ஸ் இருக்கும். அண்ட் இதோட டாசஸும் இந்த சாரியோட ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே எடுத்து காமிச்சிடலாமாடா?
ஓ
அண்ட் இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நாங்க எடுத்து வைக்கிறோம் பாருங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
செவன் ஃபிஃப்டி.
கலர்ஸ் எல்லாமே அடி தூளா இருக்குங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பரான கலர்ஸ். அண்ட் இதுல என்னோட ஃபேவரேட் கலர் எல்லாருக்குமே தெரிஞ்சது பிளாக் கலர். செவன் ஃபிஃப்டி மட்டும். லாஸ்ட் வீடியோல இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஹிட் கொடுத்த ஒரு சாரில இந்த சாரியும் ஒண்ணு அப்படின்னு ஐஷு சொன்னாங்க. பட் அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆமாம், இது வந்து நியூ கலெக்ஷன்.
இந்த சாரி வந்து நம்ம ஓபன் பண்ணி காமிக்கலாம். ஓகே, இது என்னது? மல்லா மல் தான்.
மல்டி, ஆமாம், மல் தான்.
ஓகே, சாரியை நாங்க வந்து ஓபன் பண்றோம். மல்டி கலர்ஸ்ல செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. மல்டி கலர் இது வந்து ஹோல் பாடி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா மேலே கீழே இந்த குட்டியா ஒரு பார்டர் வந்து கொடுத்திருப்பாங்க. இந்த சாரியோட பல்லு டிசைன் நாங்க அப்படியே காமிக்கிறோம். செக்குடு பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா முந்தானையில கொடுத்திருப்பாங்க. ஹோல் பாடி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும். இதோட டாசஸும் இந்த சாரியோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். சாரியோட பிரைஸ் என்னடா?
Seven double nine.
Seven double nine. இதுல உள்ள கலர்ஸ் நாங்க காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து மல்டி கலர்ஸ் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இந்த சாரியில வந்து தெரியாது. இங்க பாத்தீங்களா, செவன் டபுள் நைனுக்கு சூப்பரான ஒரு மல் khadi without blouse.
Seven double nine Mal khadi without blouse.
And இப்ப பாக்குறது காதி பை காதி சாரி பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இதோட டாசல்ஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க் பண்ணிருப்பாங்க. டபுள் கலர் சாரி இது. சாரி ஓபன் பண்ணி காமிச்சிடலாமா? வித்தவுட் பிளவுஸா வித் பிளவுஸா?
With blouse plain வரும்.
வித் பிளவுஸ். வித் பிளவுஸ் வந்து பிளவுஸ் வந்து நமக்கு வந்து பிளைனா வரும்.
பிளைனாக. ம்
சாரியை நாங்க வந்து ஓபன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து முந்தானையாடா பாடி.
ஆம், இல்லை இல்லை, பாடி.
இது வந்து ஹோல் பாடி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும்.
ஆமாம்,
இது எதுவுமே பிரிண்டட் கிடையாதுங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து வீவிங் தான். இதோட முந்தானை டிசைன் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். ஸோ இந்த மாதிரியான லைன்ஸ் டிசைன்ஸ்ல உங்களுக்கு வந்து முந்தானை டிசைன் கொடுக்குறாங்க. சாரியோட பிரைஸ் வந்து வித் பிளவுஸோட six Fifty rupees.
six six fifty.
Blouse வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைனா கொடுக்குறாங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நாங்க எடுத்து வைக்கிறோம் பாருங்க. ஸோ நாங்க எடுத்து வைக்கிற கலர்ஸ் பாருங்க. சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு காதி பை காதி சாரி அடி டக்கரா இருக்கு. ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லயும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாரி வந்துட்டு என்னடா இது இது பிளைனா இருக்கு, இதை போய் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சாரியோட ஹைலைட்டே உள்ளதான் இருக்கு. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாரியோட ஃபேப்ரிக் வந்து கோட்டா சில்க் இல்லையா?
Kota silk fabric.
Sorry open பண்ணி காமிச்சிடலாமா?
அதுதான்.
கண்டிப்பா இதோட டிசைன்ஸை வந்து நாங்க வந்து ரிவீல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு சாரி. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன் இருக்கு. அங்க பாருங்க, அப்படியே ஃபுல்லா ஓப்பன் பண்ணிடுங்க. பாத்தீங்களா?
செம்மையா இருக்கு. இது பிரிண்ட் எல்லாம் போயிடுமாடா? இல்ல போகாது.
இது போகாது, ஹேண்ட் வாஷ் மட்டும்தான்.
ஓகே, சாரியோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து just Just eight fifty மட்டும்தாங்க இந்த சாரியோட பிரைஸ்.
Eight fifty.
அப்படியே வந்துட்டு பிளவுஸோட வந்துருமா?
ஆமாம்,
வித் பிளவுஸோடய வந்துடும். சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் இருக்கும். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே காமிச்சிடலாமா? எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சூப்பரா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, கண்டிப்பா நீங்க வந்து ஷாக்கிங் ஆகுற மாதிரியான ஒரு கலர்ஸ்ல இருக்கும். இங்க பாத்தீங்களா, இது ஒரு கலர். ஐஷு வைக்கிறாங்க பாருங்க, ஒரு பிங்க் கலர். ஓகே, அடுத்து வந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒரு கலர் எடுத்து வைக்கிறோம். அது ரெண்டு கலருமே அழகான ஒரு கலர்ஸ். கோட்டா சில்க் சாரியோட price eight fifty rupees.
eight fifty.
சாரியை நீங்க வியர் பண்ணீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பிக்ல இருக்கும்ல, இந்த கலர் காமிச்சோம், இந்த கலர் காமிச்சோம். ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் கோட்டா சில்க். இந்த சாரி ஃபுல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல. பாக்குற சாரி கண்டிப்பா யாரு பாத்தீங்க அப்படின்னாலுமே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான். மல்டி கலர்ஸ்ல செக்குடு இல்லாம இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க.
Line
இதோட ஹைலைட் வந்து இந்த பார்டர் அப்படின்னு சொல்லுவேன். இதோட டாசல்ஸ் பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு டாசல்ஸ். அண்ட் இது சாரியோட பிரைஸ் என்னடா?
seven double nine.
Seven double நைன்க்கு மட்டும் தாங்க இந்த சாரி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இது என்ன ஃபேப்ரிக்?
மல்காதி
மல்காதி. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா மல்காதி, பியூர்லி காதி ஐட்டம்ஸ் மட்டும்தான். காதி குடும்பம் என்னப்பா, மொத்த காதி குடும்பமும் இங்கதான் இருக்காங்க.
ஃபேமிலி
இது பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்குங்க. வாவ், இதெல்லாம் பாக்குறத விட அதை நம்ம கட்டினக்கு அப்புறம் செம்ம சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
இது பாடி பொசிஷன்.
பாடி பொசிஷன், இதோட முந்தானி பொசிஷன் அதே தான் இல்ல?
டசல் மட்டும் உங்களுக்கு.
ஓகே, செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க இந்த சாரியோட பிரைஸ். இதுல வந்து கலர்ஸ் இருக்கு. இப்போ நீங்க வந்துட்டு ஒயிட் கிரீன் இந்த மாதிரி ஒயிட் மிக்ஸ் ஆகி வருது பாத்தீங்களா? ஒயிட் மிக்ஸ் ஆகாம டார்க் கலர்ஸ் மிக்ஸ் ஆகியுமே இருக்கு. என்னடா, ஜஸ்ட் செவன் டபுள் நைனுக்கு ரொம்ப அழகான ஒரு சாரி கலெக்ஷன்ஸ்.
ஆ
நீங்க மைன்யூட்டா கவனிச்சு பார்த்தா உள்ள வந்து சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த ஆஷ் வித் ஒயிட் பிளாக் செம்ம சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டுமே. அண்ட் இதோட பிக்சர்ஸ் பாருங்க, பாத்தீங்களா? ஆஷ் பிளாக் காமிச்சேன்ல, நிறைய சாரி கலர்ஸ் இருக்கு. ஓ, இந்த மாதிரியான சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். எவ்வளவு அழகான ஒரு சாரீஸ் தெரியுமா? இது வந்து khadi by khadi saree. Blouse வந்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடய வந்துருது. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைனு. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுக்கு அடி டக்கரான ஒரு சாரீஸ். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க்ங்க. இது எல்லாமே ஸ்டிச்சிங்ஸ் தான். சாரி நம்ம ஓப்பன் பண்ணி காத்தரலாமா, பாத்துடலாமா? அண்ட் காதி பை காதி சாரீஸ்ல நீங்க அந்த பிக்சர்ல அந்த மாடல் வியர் பண்ணிருக்கிறத பார்த்துப்பீங்க. பட் சாரியோட ஓப்பன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாமே இந்த பேட்ச் ஒர்க்ஸ் இருக்கு பாருங்க. எதுவுமே பிரிண்டட் கிடையாதுங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க்ஸ் தான். அண்ட் கீழே வந்துட்டு இந்த மாதிரி ரெட் கலர்ல குட்டியா உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ் கலர் வந்து சேம் அந்த ப்ளூ கலர் தானடா.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து கான்ட்ராஸ்டா கூட நீங்க வந்து வியர் பண்ணிக்கலாம். இதான் இந்த சாரியோட முந்தான. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. என்ன பிரைஸ் சார்?
ம் Six six double nine.
Six double nine, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் காதி பை காதி சாரீஸ். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தலாமா? நீங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாமே அடி டக்கரா இருக்கு. ரெட் அண்ட் பிங்க் பாக்குறீங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து green and blue colour. And அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐஷு வைக்கிறது பிளாக், நான் வைக்கிறது ஆஷ் கலர். அண்ட் இன்னொரு ஒரு கலர், செம்ம சூப்பரான கலர். ஆகிற சாரி எவ்வளவு கியூட்டா இருக்கு பாத்தீங்களா? அந்த மாடல் வியர் பண்ணிருக்கிறத பாருங்க. சாரி அவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து காதி காட்டன் பிளாக் பிரிண்ட். இது வந்து பிரிண்ட் சாரி, ஓகேவா? இந்த பிரிண்டட் எல்லாமே கேரண்டியாடா?
ஆமாம் மேம். ஆ
ஓகே, கேரண்டி தான். பட் வந்துட்டு நான் என்னோட சஜஷன் என்னன்னு, யாருமே தயவு செய்து பிரஷ் பண்ணாதீங்க அண்ட் வாஷிங் மிஷின்ல போடாதீங்க.
வாஷிங் மிஷின்
கண்டிப்பா டெஃபினெட்லி லைஃப் இருக்கும். சாரி ஓபன் பண்ணி காமிச்சிடலாமா?
பண்ணிடலாம்.
ஸோ இதுல உள்ள மாதிரியான அவுட்லுக்ல இருக்கான்றதை நம்ம இப்ப சாரியை நாங்க ஓபன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. சாரியோட பிரைஸ் என்ன சொன்னீங்க?
Eight double nine.
Okay, and சூப்பரான ஒரு சாரீங்க அது. ஃபேப்ரிக் ஓப்பன் பண்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. ஆக்சுவலி இது என்ன ஃபேப்ரிக்? காதி,
Khadi cotton மல்தா மல் மல்காதி.
காதி மல் காதி. பாத்தீங்களா? அந்த பிக்ல இருக்கிற அதே மாதிரி தான் இருக்கு. மல் காதி சாரிங்க இது. சாரியோட முந்தானை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். இந்த டாசஸ் வந்து உங்களுக்கு வந்து எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகான ஒரு சாரீஸ்னு. அண்ட் இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நாங்க இப்ப காமிக்கிறோம். இங்க பாருங்க, மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இது பூ டிசைன் இருக்கா, இது வந்து பாத்தீங்கன்னா எலிஃபென்ட், இந்த மாதிரி பூ டிசைன் இந்த மாதிரி வரும். ஸோ இதுல வந்துட்டு மொத்தம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. இப்போ இது வந்து நீங்க வந்து பிரிண்ட்ல பாத்தீங்கல்ல, அடுத்து நம்ம பார்க்க போறது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்ட் சாரி. ஸோ இந்த சாரி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஓபன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சாரி வந்து வியர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத மாடல் வியர் பண்ணிருக்க மாதிரியான இமேஜஸ் வந்து ஐஷு வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த இமேஜஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க அனுப்பிச்சிருவீங்களாடா?
பண்ணிடுறேன்.
சூப்பர்ல, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? செம சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே இதோட காமிச்சிடலாம். வாவ், அவ்வளோ அழகான ஒரு சாரி. இதோட பிரைஸ் என்ன?
Seven double eight double nine.
Eight double nine. Eight double நைன்ங்க. So eight double நைனுக்கு சூப்பரா இருக்கு. இதுலயுமே கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. இங்க பாருங்க. அண்ட் அடுத்து நான் வைக்க போறது டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர்ங்க. எவ்வளவு அழகான ஒரு கலர் பாத்தீங்களா? இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா khadi by khadi saree, original mirror work saree. இந்த சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறோம் எப்படி இருக்கு அப்படின்றத. அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அண்ட் இது வித் பிளவுஸா வித் பிளவுஸா?
With blouse ரன்னிங்லேயே வரும்.
வித் பிளவுஸ். வித் பிளவுஸ் ரன்னிங்லேயே வரும். பிளைனாவா கான்ட்ராஸ்டாவாடா?
ப்ளைனாக இருக்கும்.
பிளைனா தான் இருக்கும். சாரியை நாங்க ஓபன் பண்ணி காமிக்கிறோம். சாரி ஃபுல்லாமே அந்த பாம்பா மாதிரி ஒரு டிசைன் இருக்குல்ல, ஸோ இந்த இந்த பாருங்க, இந்த டிசைன் இருக்கா, பாம்பா மாதிரி இந்த டிசைன் வந்துடும். சாரி ஃபுல்லாமே அங்கங்க உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க்குமே வந்துடும். ஓவராலா வந்து வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து எந்த கலர்னாலும் இந்த பாம்பாம்ல இருக்குல்ல கிரீன், லைக் பிங்க், ரெட்டு, எந்த கலர் போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும்.
மல்டி கலர்ஸ் சூப்பராக இருக்கும்.
காதி பை காதி சாரி இது ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் என்ன பார்த்தோம் நம்ம?
Seven double nine.
Seven double nine. இதோட முந்தானே அப்படிங்கிறது பல்லு இருக்குல்ல, அதாவது டாசல்ஸ் இருக்குல்ல, அது இருக்கிற பகுதி தான் முந்தானே. வித் பிளவுஸ் வந்து நமக்கு வந்து பிளைனா வந்துடும். இதுல உள்ள கலர்ஸ் நாங்க காமிக்கிறோம் பாருங்க. சரி பாருங்க, பிளாக் கலர் அண்ட் வந்துட்டு இந்த ஒரு வயலட் அண்ட் வந்துட்டு ராணி பிங்க்.
இது
ஓகே, நீங்க பார்க்க போறது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு சாரீஸ் தான் பார்க்க போறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டைப் காதி. என்ன இஷ்யூ?
ஆமாம்,
ஸோ ஸ்டைப் காதி கலர்ஸ் எல்லாமே பாருங்களேன். ஸோ இந்த பிளாக் பாருங்க, ஆஷ் வித் பிளாக் கலர், இந்த கலர் பாருங்க. கலர்ஸ் எல்லாமே அடி டக்கரா இருக்கு. சாரியோட பிரைஸ் என்னடா?
சிக்ஸ் ஃபிஃப்டி வித் ப்ளவுஸ் தான்.
இது வித் பிளவுஸா வித் பிளவுஸா? With with blouse,
Without blouse.
without blouse இது. ஓகே, வித்தவுட் பிளவுஸ் தான் வரும்.
மல்காதி எப்பயுமே வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும்.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா மல்காதி சாரி. இந்த சாரியை நாங்க வந்துட்டு ஓபன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாருங்க. இது வந்து ஸ்டைப்ஸ் காதி, மல் காதி,
ஆமாம், மல்காதி without blouse.
without blouse, six fifty rupees.
Fifty
இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? எப்பயுமே நம்ம வந்து பிளாக் பிளாக் தூக்கி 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 வச்சுக்குவோம். இது வந்து ash with black colour combination and இந்த ஒரு கலர் இருக்கு. மொத்தம் டோட்டலாக ஃபைவ் கலர்ஸ். அடுத்து பார்க்க போற சாரீ வந்து பியோர் காட்டன் இல்லையா?
cotton, khadi cotton,
Khadi cotton, purely khadi cotton அது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டபுள் கலர்ல இருக்குல்ல, இந்த மாதிரி டபுள் கலர்லயும் வரும், இந்த மாதிரி ட்ரிபிள் கலர்லயும் வரும். இந்த மாதிரியான சாரீஸ் இது எல்லாமே இங்க பாருங்க. இது வந்து ட்ரிபிள் கலரா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா four colours, இது டபுள் கலர், இது ட்ரிபிள் கலர்.
four colour,
ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதோட பிரைஸ் என்ன? இதோட பிரைஸ் தான் seven fifty rupees.
seven fifty,
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க பாருங்க, இது வந்து triple colour, இது ஒரு சாரியா.
three colours,
அண்ட் அடுத்து பாருங்க, ஐஷோ அப்படியே ஓபன் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபோர் கலர்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா triple Colours.
four colour, three colour.
And அடுத்து
இது வந்து double colour,
நான் காமிக்கிறது double colour. Okay, இந்த மாதிரி triple colour, four colour and double கலர்ஸ்ல இருக்கு. பிரைஸ் என்ன?
seven fifty fifty.
Seven fifty rupees. And இப்ப பாக்குறது காதி பை காதிட.
ஆமாம்,
Okay, khadi by khadi saree. இந்த பிக்ல இருக்கிறது பாருங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க் தான். அதை சுத்தி உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் என்ன? இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுளான ஒரு பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீ ட்ரெண்ட்ஸ்ல இருந்து six double nine.
six double nine double nine.
இந்த சாரியை நம்ம வந்து ஓபன் பண்ணி காமிச்சிடலாம். இங்க பாருங்க, சாரி ஓபன் பண்றதுக்கே ஆசையா இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்கு, சாஃப்டியான ஒரு சாரியுமே கூட. இங்க பாருங்க, இது வந்து கீழ் ஃபிளீட்ல இந்த பகுதியில வந்துரும் இல்லையா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கீழ் ஃபிளீட்ல இந்த பகுதியில வந்து வந்துரும். நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு கலர் காம்பினேஷனே. இதோட முந்தானை டிசைனை வந்து பார்க்கலாம். வாவ், சிக்ஸ் டபுள் நைனா?
ஆமாம்,
சிக்ஸ் டபுள் நைனுக்கு காதி பை காதி சாரீஸ். இதுல வந்து கலர்ஸ் எல்லாமே அடி டக்கரா இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த ஒரு colour, okay, and red with black colour combination.
இது Ramar blue.
And அடுத்து ப்ளூ, அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன். இந்த பிக்சர்ஸ்ல உள்ளது பாருங்க, கலர்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான ஒரு கலர்ஸ்.
பார்க்க போற சாரி என்ன saree?
Khadi handloom cotton, handloom cotton.
Khadi handloom cottons. Okay, so இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நம்ம காமிக்கிறதுக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வியர் பண்ணீங்கன்னா இங்க பாருங்க, இந்த ப்ளூ கலர் இதெல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. இந்த கிரீன் பாருங்க அண்ட் இந்த ரெட் பாருங்க, செம்ம சூப்பரான colour. Just five double nine மட்டும்தான். இதை நாங்க காமிக்கிறோம். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே இங்க பாருங்க. இந்த ஒரு கலரா, ஸோ இந்த ஒரு ப்ளூ கலர், இது மாதிரி டபுள் இதுல வரும் உங்களுக்கு. இது வித் பிளவுஸா வித்தவுட் பிளவுஸாடா?
இது வித் ரன்னிங் ப்ளவுஸோட வரும்.
வித் ரன்னிங் பிளவுஸோட வரும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸி ஸ்டிச் பண்றதுக்குலாம் செம்ம சூப்பரா இருக்கும்.
இந்த செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நீங்க பாருங்க, அடுத்த ஒரு colour five double nine, ரொம்ப அழகான ஒரு கலர்ஸும் கூட.
Five double nine.
ஸ்ரீ ட்ரெண்ட்ஸ்லயே இருக்கிறதுலே அதிகமான பிரைஸ்ங்கிறது இந்த சாரி தாங்க. லாஸ்ட் பட் not least அப்படின்பாங்க. ஸோ அதுக்கேத்த மாதிரியான ஒரு சாரி கலெக்ஷன் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just nine fifty rupees. Actually இது வந்து மல் தானே, மல்காதி.
மல் காதி.
ரொம்ப அழகா இருக்கு இதோட கலர் காம்பினேஷன். இதுல என்ன தெரியுமா ஹைலைட், இதோட டாசல்ஸ் பாருங்க, எவ்வளோ டாசல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து பார்டர், சாரி ஃபுல்லாமே இந்த பார்டர் இருக்கும்லடா நமக்கு.
ஆமாம்,
அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே கலர் தான். ஒரே கலர்ல எத்தனை பீசஸ் வேணாலும் உங்களுக்கு வந்துட்டு வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பியூர்லி மல் மல்காதி.
மல் காதி.
இது வரைக்கும் ஸ்ரீ ட்ரெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இவங்களோட காதி ஃபேமிலி அத்தனை வெரைட்டிஸுமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நியூ மாடல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளோட ஐஷு நமக்கு காமிச்சாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இவங்க கிட்ட நீங்க சாரீஸ் வாங்குனீங்கன்னா ஓப்பனிங் வீடியோ வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு மஸ்ட், ஓகேவா? ஹோல்சேல் பிரைஸ்ல இவங்க கிட்ட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல வச்சு ஹோம் போட்டிக்கா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கூட போர்டுல கூட போட்டிருப்பாங்க, யாரும் பேரும் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. Because ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.